நார்மலாக விசாரித்தா அவர் உண்மையை சொல்ல மாட்டார்.
ஓகே.
நீங்கள் ஜவஹர் பாபுன்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஜெயலலிதாவுக்கு செக்ரட்டரியாக இருந்தார்.
ம்.
கருணாநிதி ஆட்சி வந்த பிறகு ஐஸ் பாரில் படுக்க வைக்கப்பட்டார்.
ஓகே.
ஜெயலலிதா பொழுது என்ன நடந்ததுங்கிற உண்மையெல்லாம் அவர் ஐஸ் பாரில் படுக்க வச்சு தான் கருணாநிதி எடுத்தார்.
ம்.
அதோட ஜவஹர் பாபு என்ன ஆனார்னு தெரியல.
ஓகே. பெரிய அதிகாரிகளுக்கே இந்த நிலை தான்.
ஆமாம், இதுதான் நிலைமை,
இப்போ விசாகனுக்கும் இந்த நிலை வர வாய்ப்பு இருக்கு.
இதே நிலைமை தான். இதான் உண்மை. நீங்கள் உண்மையை வந்து எடுக்கணும்னா அவர்களை க நீங்கள் அதாவது தேர்ட் டிகிரின்னு சொல்லுவோம், மூணாவது வகை விசாரணை வளையம், அது கொண்டு போனால் தான் இந்த அதிகாரிகள் உண்மையை சொல்லுவார்கள்.
ம். ம். ஓகே.
அப்போது சிபிஐ அப்படி தான் பண்ணுவான். நீங்கள் இந்த வருமான வரித்துறையில் ஒரு புலனாய்வு குழு இருக்கும்.
ம்.
இது முதல்ல விசாகனை குறி வச்சுட்டா விசாகன் வீட்டை சுற்றி விசாகனுடைய தொலைத்தொடர்புத்துறை, விசாகனுக்கு தெரியாமல் விசாகன் காரில் ஒரு ஜிபிஎஸ், அந்த கார் எங்கே இருக்குது, ஏன் இப்படி எல்லாமே என்ன பண்ணுவாங்க, சேகரித்து விடுவார்கள்.
ம். கண்காணிச்சு.